யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறார்கள் யூசுப் நபி குறித்தான தகவல் அறிவதற்கு. அப்போது சொல்லிவிட்டார்கள், யாபுனை, தன்னுடைய பிள்ளைங்களை கூப்பிட்டாங்க, லா தத்ஹுலு மின் பாபின் வாஹிதின் வத்ஹுலு மின் அப்வாபின் முத்தஃபர்ரிகா. நீங்க ஊருக்கு போகும்போது, அந்த தேசத்திலே நுழையும் போது எப்படி போகணும்னா மொத்தமாக போகாதீர்கள், மொத்தமாக போயிடாதீங்க. அப்போ எப்படி போகணும்? தனித்தனியாக பிரிஞ்சு போங்க. பொதுவாகவே இணைந்து போகத்தான் ஒரு தந்தை கட்டளையிடுவார். மக்களை இணைந்திருங்கள் என்பார், பிரிந்து விடாதீர்கள் என்பார்கள். அதுதான் வரலாறு, அதுதான் ஒரு முன்மாதிரி. நல்லா கவனிக்கணும். நீங்க மொத்தமாக போகாம பிரிந்து பிரிந்து போங்க என்று நபி ஒரு அறிவுரை சொல்கிறார். ஏன் பிரிந்து போக சொல்கிறார்? ஒரே வாசலின் வழியே நுழைய வேண்டாம் என்று சொன்னதில் அல்லாஹ் ஒரு பெரிய அடையாளத்தை வைத்தான், அருமையான விளக்கத்தையும் வைத்தான், ஒரு பாடத்தையும் வைத்தான். ஏன் அப்படி சொன்னார்கள்? ரெண்டு காரணம் என்று பெருமக்கள் எழுதுவார்கள். ஒன்று, பிள்ளைங்கள் எல்லாம் ஒரே தந்தைக்கு பிறந்தவங்க, ரொம்ப வாட்டச்சாட்டமா இருப்பாங்க, கம்பீரமா இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க. யூசுப் நபியுடன் பிறந்தவர்கள். மனித உலகத்தின் பேர் அழகர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். மனித உலகத்தினுடைய பேர் அழகர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தோடு பிறந்தவர்கள் அத்தனை அழகோடு அவர்களும் ஜொலித்தார்கள். ரொம்ப அழகும் கம்பீரமும் வாட்டச்சாட்டமாக இருந்த அந்த பிள்ளைங்களை ஒரு தந்தைக்கு பிறந்து ஒரே மாதிரியாக இருப்பவர்களை பார்க்கிறார்கள். நீங்கள் அப்படி போவதுதான் உசித்தமானது. ஏன்? யாராவது கண்ணு போட்டுறக்கூடாதுன்னு பயந்தாங்க. முதல் காரணம், கண்ணு விழுந்துரும். எவ்வளோ அழகா இருக்கிறாங்க, ஒரே மாதிரி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க ஒரு பதினோரு பேர் கம்பீரமா இருக்கிறாங்க. அந்த பதினோரு சகோதரர்களையும் யாரு பார்த்தாலும் கண்ணு போட்டுருவாங்க. அவ்வளவு அழகு, அவ்வளவு கம்பீரம். அதனால நீங்க மொத்தமா போனீங்கன்னா கண்ணு விழுந்துருமோங்கிற பயம் அவங்க மனசுல இருக்கு. அதை வச்சுட்டு சொன்னாங்க, பல வாசல்ல பிரிஞ்சு போயிடுர்கள் என்று சொன்னாங்க. அப்போ ஒரு பெரிய நபி யாக்கூபு நபி இருப்பினும் தன் பிள்ளைகள் எங்கேயோ பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. ஏற்கனவே ஒரு மகனை நாம் இழந்திருக்கிறோம். ஒரு மகன் நீண்ட நெடும் காலம் நம்மை விட்டும் காணாமல் இருக்கிறார். இன்னும் ஒருவரை நாம் இழந்துவிடக் கூடாது. நம்முடைய மக்கள் எந்த ஒரு பாதிப்புக்கும் ஆளாகிவிடக்கூடாது. ஒவ்வொரு தந்தையினுடைய மிகச்சிறந்த அறிவுரைக்குள்ளால் பிள்ளைகளின் எதிர்காலம் இருக்கும். யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாற்றுக்குள்ளே அல்லாஹ் கொடுக்கிற பாடம், மிகப்பெரிய நபி, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், அல்லாஹ்வினுடைய முடிவை தாண்டி எந்த முடிவும் நடக்காது என்று நபிக்கு தெரியும். இருந்தாலும் கண்ணால் நீங்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது பிள்ளைகளே என்பதை கவனத்தில் கொண்டு நீங்க ஒரு வாசல்ல கும்முண்டு நுழையாம பிரிஞ்சு பிரிஞ்சு போங்கன்னாங்க. காரணத்தோடு பிரிய சொல்றாங்க. இன்னொரு காரணம், நீங்க மொத்தமா போனீங்கன்னா அரசரால் பிடிக்கப்பட்டுருவீங்க, நீங்கள் பிடிக்கப்பட்டு விடலாம். அப்படி பிடிக்கப்படுவதால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். மொத்தமாக போகும்போது என்ன புதுசாக இருக்கிறாங்கங்கிற அந்த ஒரு பார்வை உங்களில் யாராவது பிடிப்புக்கு ஆளாகி மிகப்பெரிய சங்கடங்களை சந்தித்து விடக்கூடாது என்பதும் ஒரு காரணம் என்று திருக்குர்ஆனின் விளக்கத்தில் பெருமக்கள் எழுதுவார்கள். அல்லாஹ் சொன்னான், யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம பிரிஞ்சிருக்கிறோங்கிற கவலையில் யாக்கூபு நபி அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைங்களை எல்லாம் நீங்கள் இன்னொருக்க மாட்டிக்கிடக்கூடாது அல்லது கண்ணுக்கு பயந்து நீங்கள் இப்படி மொத்தமாக போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனாலும் அல்லாவின் முடிவு தான் நடந்ததுங்கிறான். முடிவு அல்லாவுடைய முடிவு தான் நடந்துச்சு. அவங்க அப்படி பயந்தாங்க, அப்படி போகாதீங்கன்னாங்க. மொத்தமாக போனால் ஏதாச்சும் ஆயிருமோன்னு நினைச்சாங்க. அப்படி நினைத்தது அவங்களுடைய மனசில் உள்ள எண்ணம். அல்லாஹ் என்ன நினைத்தானோ அதுதான் நடந்தது. மீண்டும் இவங்க போன பின்னால் அங்கே நிகழ்வு வேறு மாதிரியாகத்தான் இருந்தது. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவர்கள் பதினோரு பேர்களில் ஒருவர் புன்யாமீன், அவர் அங்கே பிடிக்கப்படுகிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தான் அங்கே இருக்கிறாங்க. இவர்களை பிடித்து வைத்துக் கொண்டார்கள். இவங்க திரும்பி வரும்போது பதினோரு பேர் வரல, வாப்பாட்ட பத்து பேர் வந்தாங்க. எது நடக்கக்கூடாதுன்னு பயப்படுறாங்களோ அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய முடிவு நடந்துரும். நம்ம பயப்படுறது, பாதுகாப்பு தேடுறது நம்ம கடமை. ஆனால் முடிவு ரப்பை சார்ந்தது.